அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். வருகின்ற வியாழக்கிழமை நமக்கு மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதி வருதுங்க. அந்த அன்னைக்கு எந்த மாதிரி வாராகி அம்மன் வழிபாடு செஞ்சோம்னா நம்ம வீட்டில் பணம் நகை சேரும், கடன் தீரும் என்பது குறித்து ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. மேலும் இன்னொரு முக்கியமான வீடியோ வந்து போட்டிருந்தேன். இப்போ உங்ககிட்ட யாராவது சண்டை போட்டுட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க இல்லையா, அது கணவன் மனைவி சண்டையாக இருக்கலாம், இல்லை காதலர்கள் சண்டையாக இருக்கலாம். உங்களை விட்டு பிரிந்து போன உறவுகள் யாராக இருந்தாலும் 21 நாட்களுக்குள்ளேயே அவங்களே உங்களை தேடி வந்து பேசுவாங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுக்கு நமக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் இருந்தாவே போதும், அந்த பரிகாரத்தை வந்து செஞ்சிடலாம். அதனால் அதை செஞ்சு பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா அந்த வீடியோவை பாருங்கள், எப்படி செய்யணுங்கிறத நான் செஞ்சு காட்டியிருப்பேன். மேலும் என் கணவர் வந்து உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடக்கணும், குழந்தைகளும் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு வழிபாட்டு முறை சொல்லியிருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பலன் கொடுக்குது. இந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை, நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை எல்லாமே நீக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களாம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க, செவ்வாய்க்கிழமை நாள் அப்படின்னாவே கடன் தீர்க்கும் பரிகாரம் எல்லாம் நான் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னுட்டு. அதில் ஏதாவது ஒரு பரிகாரத்தை நீங்கள் இந்த வாரம் செவ்வாய்க்கிழமையும் தாராளமாக தேர்வு செஞ்சு செய்யலாங்க. ஏன்னா கடன் தீர்க்கும் பரிகாரம் அப்படிங்கிறது மற்ற நாட்களில் செய்கிறத காட்டிலும் செவ்வாய்க்கிழமை செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். அது வந்து கல்லுப்பு பயன்படுத்தி, துவரம் பருப்பை பயன்படுத்தி, மிளகு பயன்படுத்தின்னு ஒவ்வொரு விதமாக வந்து சொல்லியிருப்பேன். யாருக்கு எது செய்வதற்கு வசதியாக இருக்குதோ அதை தேர்வு செஞ்சு நீங்கள் செய்யலாம். இந்த பதிவு இப்போவே நீங்கள் வீடியோ பார்த்துட்டிங்கன்னா இந்த சமயத்திலே வந்துட்டு நீங்கள் அதுக்கான வேலையை வந்து செஞ்சு வைங்க. ஏன்னா காலையில் நம்ம தூங்கி எழுந்ததுமே இந்த வேலையை வந்து நம்ம செய்யணும். அதுக்காக தான் வந்து இப்போ இந்த வீடியோவை அவசரமாக வந்து நான் போட்டிருக்கிறேன். அதாவது நிறைய பெண்கள் பார்த்திங்கன்னா மற்ற நாட்களில் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யலை, வாசல் பெருக்கலை, தண்ணி தெளிக்கலை அப்படின்னாலும் இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமை 2 நாள்லேயும் பார்த்திங்கன்னா வாசலில் கோலம் போடுவாங்க, தண்ணீர்லாம் தெளித்து சுத்தமாக வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இது ரொம்பவுமே பயனளிக்கும் வகையிலே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த செவ்வாய் வெள்ளி 2 கிழமைகளும் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த கிழமைகளாக கருதப்படுது. அந்த நாளில் மகாலட்சுமி தாயார் நம்ம வீடு தேடி வருவாங்க அப்படிங்கிறதுனால தான் அந்த நாளில் எல்லாருமே வாசல் தெளித்து கோலம் போடுறதா ஐதீகம். இந்த அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்தை பற்றி நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பரிகாரம் செய்கிறதுனால நம்மளுக்கு என்னென்ன நல்லது கிடைக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, வற்றாத பண வரவு வந்து கிடைச்சிட்டே இருக்கும். இப்போ நம்மளுக்கு பணம் வர மாதிரி இருக்குது, அதில் ஏதாவது ஒரு தடை வந்துடுது, அடடா கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா கிடச்சிருக்குமே, ஜஸ்ட்டு மிஸ் பண்ணிட்டுமே அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா சில விஷயங்கள், அட எனக்கு கிடைக்கலான்னு இருந்துச்சு கிடைக்காம போயிடுச்சு அப்படின்ட்டு. இந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இனிமேல் நமக்கு நடக்காது. நமக்குன்னு இருக்கிற பணம் கண்டிப்பாக நம்ம தேடி வரும். அதாவது பணம் நம்ம நோக்கி வருவதற்கான ஏதாவது தடைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த தடைகளை எல்லாம் தகர்த்தெறியக்கூடிய சக்தி அப்படிங்கிறது இந்த பரிகாரத்துக்கு வந்து உண்டு. சரி, இது 2 நாளில் வந்து நம்ம செய்யலாங்க. ஒன்று வந்து செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யலாம், இன்னொன்று வந்துட்டு வெள்ளிக்கிழமை நாளில் செய்யலாம். 2 நாளுமே செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு நாளை கூட நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. எந்த நாளில் செய்கிறீங்களோ அதுக்கு முந்தைய நாள் வந்து நான் சொல்கிற பொருட்களை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ செவ்வாய்க்கிழமை செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிற பொருட்களை எல்லாம் நீங்கள் இப்போவே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அது ஒன்றும் பெரிய விஷயமெல்லாம் இல்லை, நம்ம வீட்டு கிச்சனில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தான். சரிங்களா? சரி, இதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சொம்புலேயோ இல்லை டம்ளர்லேயோ வந்துட்டு நீங்கள் தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து குடிக்கிற தண்ணீர் தான் பயன்படுத்தணும் அப்படின்ட்டுலாம் அவசியம் கிடையாது. நீங்கள் பைப்பில் வரதையை கூட பிடிச்சி வச்சுக்கலாம். சொம்பா டம்ளரா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணிக்கணும். மேலும் கண்ணாடியில் ஏதாவது ஒரு பாத்திரம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதையும் கூட பயன்படுத்திக்கலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸும் இல்லை, அதனால் நீங்கள் வந்து எதை வேணாலும் எடுத்துக்கலாம். இருங்க, அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன். அடுத்த ஒரு கேள்வி கேட்பீங்க, அது பெண்கள் வந்து மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமா அப்படின்ட்டு. இப்போ வந்து நான் சொல்கிற முறைக்கும் இந்த பூஜை செய்கிறதுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. பணவரவு அதிகரிக்கிறதுக்காக தான் நம்ம செய்கிறோம். எங்கேயும் போய் விளக்கெல்லாம் ஏற்ற தேவையில்லை. அதனால் மாதவிடாய் சமயமாக இருந்தாலும் நீங்கள் வாசல் கூட்டி கோலமெல்லாம் போடுவீங்க இல்லையா, அதனால் தாராளமாக இந்த முறையை வந்துட்டு நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? மேலும் எந்த தீட்டு இருந்தாலும் செய்யலாம். அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் நீங்கள் தாராளமாக இந்த முறையை வந்து செய்யலாம். சரி, இப்போ தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். இப்போ அந்த தண்ணீர் பிடிச்சி வச்சிட்டிங்க இல்லையா, அதில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்து போட்டுக்கோங்க. இந்த ஜீரகம் பார்த்திங்கன்னா நம்முடைய பணவரவை அதிகரிக்கிறதுக்கு பெரிதளவில் வந்துட்டு பயன்படும். ஜீரகத்தை வச்சு நிறைய பரிகாரங்கள் வந்து இருக்குது. அதனுடைய மகத்துவம் குறித்து சொல்லணுன்னா இந்த வீடியோ வந்து பத்தாது, ரொம்ப லென்த்தாக போகும். அதில் தனி பதிவாக நான் உங்களுக்கு இன்னொரு நாள் வந்து சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிற பொருட்களை மட்டும் நீங்கள் இந்த தண்ணீரில் சேர்த்துக்கோங்க. வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்துட்டு ஜீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. புதுசாக வாங்கணும்ல அவசியம் இல்லை, சமையலுக்கு பயன்படுத்துறதையே தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து தேவைப்படுது. இந்த மஞ்சள் தூளுமே பூஜை அறையில் பயன்படுத்துறதை தான் எடுக்கணுமா, சமையலுக்கு பயன்படுத்துறதை எடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த மஞ்சள் தூளை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் வச்சுருக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம், சமையல் அறையில் வச்சுருக்கிறத எடுத்துக்கலாம். இல்லை கஸ்தூரி மஞ்சள் தனியாக வாங்கி வச்சுருக்கீங்கன்னா அதையுமே கூட எடுத்துக்கலாம். அது நம்முடைய விருப்பம்தான். அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது. அடுத்து பச்சை கற்பூரம் வந்து எங்கள் வீட்டில் இல்லை, நாங்கள் வேறு ஏதாவது பயன்படுத்தலாமா அப்படின்லாம் கேட்காதீங்க. ஒரு சில தாந்திரிக பரிகாரங்களுக்கு பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து தேவைப்படுது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஒருவேளை இப்போ இந்த வீடியோ பார்க்குற சமயத்தில் உங்கள் வீட்டில் பச்சை கற்பூரம் இல்லை அப்படின்னா நீங்கள் போயிட்டு இந்த 2 நாளில் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. வியாழக்கிழமை நைட்டும் நீங்கள் இதே முறையை வந்து ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா செவ்வாய் வெள்ளி 2 நாளில் வந்து இந்த தண்ணீரை பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்கிறேன். அதனால் அதுக்கு முந்தைய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்றைக்கி திங்கக்கிழமை ரெடி பண்ணி வைக்கலாம், இல்லைன்னா வியாழக்கிழமை நைட்டு ரெடி பண்ணி வைக்கலாம். அதனால் அதுக்குள்ளே கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்க நல்லது. அதை வந்து இந்த தண்ணீருக்குள்ளே வந்து போட்டுக்கோங்க. அடுத்து இதில் ஒரே 1 ரூபாய் நாணயம் வந்து போட்டுக்கோங்க. இந்த 1 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் பொருந்தியதாகவே கருதப்படுது. எதுக்குமே வந்து ஒரு ஆரம்பம்னு பார்க்கும்போது 1 அப்படின்னு தானே தொடங்குது. அதனால் இந்த 1 ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வந்து ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் நார்த் ஈஸ்ட் கார்னர் இருக்குது இல்லையா, அதாவது வடகிழக்கு மூலை, அதுதான் பார்த்திங்கன்னா குபேரர் வாசம் செய்யும் இடமா சொல்லுவாங்க. அங்கே கொண்டு போயிட்டு இதை நீங்கள் வச்சுருங்க. மேலே வந்து ஒரு மூடி போட்டு நீங்கள் தாராளமாக வந்து மூடி வச்சுக்கலாம். மறுநாள் காலையில் எழுந்த உடனேயும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை நீங்கள் செவ்வாய்க்கிழமை செய்கிற மாதிரி இருந்தால் திங்கக்கிழமை நைட்டே இந்த தண்ணியை ரெடி பண்ணி வச்சுக்கணும். வெள்ளிக்கிழமை செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வியாழக்கிழமை நைட்டு இந்த தண்ணியை ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ நீங்கள் செவ்வாய்க்கிழமை காலையில் எழுந்திருக்கிறீங்க இல்லையா, எழுந்த உடனே இப்போ இந்த தண்ணீர் எடுத்து கொஞ்சம் வந்து நீங்கள் ஒரு டம்ளரில் ஊற்றி வச்சுக்கோங்க. அடுத்து மீதி இருக்க தண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த 1 ரூபாய் நாணயம் இருக்குது பாருங்கள், அதை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் உங்கள் பணம் வைக்கும் பெட்டியிலையோ உண்டியல்லையோ எங்கே வேணாலும் வச்சுக்கோங்க. அது மூலமாக நமக்கு வந்துட்டு செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். இந்த பச்சை கற்பூரம், மஞ்சள், ஜீரகம் இதெல்லாம் கலந்துருக்கும் இல்லையா, இந்த தண்ணீரை நீங்கள் வாசல் தெளிக்கும் தண்ணீரோடு கலந்து உங்கள் வாசல் முழுவதும் நீங்கள் தெளித்து அதன் பிறகு கோலம் போடுறது நல்ல ஒரு பண வரவையும் லக்ஷ்மி கடாட்சத்தையும் வந்து ஏற்படுத்தி தரும். அதனால் நீங்கள் இந்த தண்ணீரை எல்லாத்தையுமே உங்களுடைய வாசல் தெளிக்கிறதுக்கு கழுவுறதுக்குமே வந்து பயன்படுத்திக்கலாம். நிலைவாசலில் பொட்டு வைக்கும் பழக்கம் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை தொடச்சி சுத்தம் பண்ணுறதுக்கு இந்த தண்ணி வந்து பயன்படுத்திக்கலாம். சரி, இதுலேருந்து கொஞ்சம் தண்ணி எடுத்து தனியாக வைங்கன்னு சொன்னேன் இல்லையா, ஒரு சின்ன டம்ளரில். அந்த தண்ணீர் என்ன பண்ணணும் அப்படின்னா மாவிலையோ வெற்றிலையோ ஏதாவது கொண்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உங்கள் வீட்டில் உள்ள எல்லா அறைகள்லேயும் வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுங்க. இப்போ பூஜை அறைக்கு போக முடியலனாலும் வெளியிலிருந்து நீங்கள் அந்த தண்ணீரை வந்து பூஜை ரூமை நோக்கி தெளித்து விடலாம். மேலும் எல்லா ரூம்லேயுமே தெளித்து விடுங்க. குறிப்பாக கதவுகளுக்கு பின்புறம் வந்து கட்டாயம் வந்து தெளித்து விடுங்க.
அங்கே தான் வந்துட்டு எதிர்மறை ஆற்றல் இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த புனித நீர் பட்ட உடனேயுமே அந்த எதிர்மறை ஆற்றல் வெளியில் ஓடிடும். அதன் பிறகு நமக்கு பணவரவுல எந்த ஒரு தடையுமே இருக்காது. நல்ல ஒரு பணவரவு ஏற்பட்டுச்சு அப்படின்னாவே நம்மளுடைய கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கும் நமக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் இல்லையா? அதனால் இது என்னைக்கு செய்ய முடியுமோ அன்னைக்கு செய்யுங்க. அற்புதமான பலன் தரக்கூடியது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.